உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இது வன்னி நிலம், நான் உங்கள் சாந்தன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சி செல்வா நகர்ல வந்து ஒரு 2 ஏக்கர் காணி ஒன்று, அதாவது தோட்ட காணி ஒன்று, அருமையான தோட்ட காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னம் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்ப வாங்க காணி எங்க இருக்குன்னு பார்ப்போம். இந்த காணி எங்க அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா செல்வா நகர் முத்துமாரியம்மன் வீதி பிரதான பாதையில இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த 2 ஏக்கர் காணி இருக்குது. இந்த காணியில வந்து ஏற்கனவே வந்து தோட்டம் செய்யப்பட்டது. இப்ப தற்போது வந்து ஒரு அவசர தேவைக்காக இந்த காணியை உரிமையாளர் விற்கிறதுக்காக இருக்கிறார். அதனால வந்து இந்த தோட்டம் செய்யப்பட இல்லை. இந்த காணிகளை பார்த்தீங்கன்னு சொன்னா பயன் தரக்கூடிய மரங்கள்னு சொன்னால் ஒரு 2-3 பலா மரம் இருக்குது, ஒரு 4 தென்னை மரம் நிற்குது. அது என்னன்னு சொன்னா இது வந்து இந்த தோட்ட காணி என்ற வழியால வந்து ஒரு நிரந்தரமான ஒரு மரங்களை வந்து வைக்க இல்லை. மற்ற என்னன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ள தோட்டம் செய்யறதுக்காக வந்து ஒரு 2 குழா கிணறு அடிச்சிருக்கணும். 2 குழா கிணறுலையும் வந்து ஒரு 20 அடிக்குள்ள தண்ணி நிற்குது, நல்ல தண்ணி. அதில் குழாக்கரைன்ற வழியாக நல்ல தண்ணி. அடுத்து என்னன்னு சொன்னால் இந்த காணி வந்து ஒரு பொமிட் காணி தான். இந்த காணியை வந்து நாங்கள் நேரடியாக வேண்ட பட்சத்தில் வந்து நாங்கள் கச்சேரியில் வந்து நாங்கள் எங்களை உறுதிக்கு நாங்கள் பதிஞ்சு கொள்ள முடியும். இந்த காணியின் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மலிவாகத்தான் இருக்குது. அதாவது வந்து 65 லட்சம் மட்டும்தான் உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர்களை ஏற்படுத்துங்க. விலை சம்பந்தமாக வந்து நாங்கள் நேரடியாக உரிமையாளருடன் தொடர்பு ஏற்படுத்தி விலையை கதைச்சு பேசி தீர்மானிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.